சரணகோஷங்கள் விண்ணை பிளக்க மண்டல பூஜைக்காக திறக்கப்பட்ட பகவான் ஐயப்பனுடைய ஆலயம் நீண்ட நெடிய விழா கோலத்திற்கு பிறகு கோவிலினுடைய நடை அடைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பல கிலோ திருநீற்றை கொண்டு இத்தனை நாள் நமக்கெல்லாம் அருள் புரிந்து கொண்டிருந்த தர்மசாஸ்தா பகவான் ஐயப்பனுடைய திருமேனி மூடப்பட்டிருக்கு. நாம கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய பகவானுடைய பொற்கரங்கள் இப்போ ருத்ராட்ச தவமாலையையும் தண்டப்பரம்பையும் ஏந்தி தவத்துல ஆழ்ந்திருக்கு. அடுத்து வரப்போகின்ற சில நிமிடங்களுக்கு உங்களுடைய கவனத்தை வேறெங்கேயும் சிதற விடாம முழுமையா இந்த காணொலியை கவனியுங்க. இது உங்க வாழ்க்கையில பல ஆச்சரியங்களை ஏற்படுத்த வல்ல பகவான் ஐயப்பனுடைய சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பதற்காக பகவானுடைய உன்னதமான அற்புதங்கள் நிறைந்த காணொலி. இதை பார்க்கிற நீங்களும் பகவான் ஐயப்பனால தேர்ந்தெடுக்கப்பட்ட உன்னதமான பக்தரா கூட இருக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, பகவான் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பதற்கு மட்டுமல்ல, பகவானை பற்றி நினைப்பதற்கு கூட ஐயப்பனோட அருள் நிச்சயம் வேண்டும். அவன் அருள் இருந்தா தான் அவனை பத்தி நினைக்கவே முடியும். அந்த வகையில இந்த காணொலியை இப்ப பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு பகவானுடைய பரிபூரண அருள் இருக்குங்கிறது தான் சத்தியமான உண்மை. சபரிமலை சன்னிதானம்ங்கிறது பகவானுடைய பரிபூரண அருள் நிறைந்த கோவில்ங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அது ஒரு ஆழ்ந்த ஆள் நடமாட்டமில்லாத அடர்ந்த காடுங்கிறதும் அந்த அளவிற்கு உண்மை. வெறுமனே அடர்ந்த கானகம் மட்டுமில்ல, யானை, கரடி, புலி, கொடிய விஷமுள்ள பாம்புன்னு எவ்வளவோ விலங்குகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடம்தான் இந்த கானகம். மற்ற காடுகள்லையோ மலைகள்லையோ நாம பிரவேசிக்கும் போது தொந்தரவடைகின்ற அங்கு வாழ்கின்ற புலி, யானை, கரடி போன்ற விலங்குகள் நம்ம வீட்டிற்குள்ள யாரோ வேண்டாத விருந்தாளி வந்திருக்காருங்கிற நோக்கத்துல மனிதர்களை தாக்க முற்படுவதையும், பெரிய பெரிய வாகனங்களை கூட யானைகள் மறித்து அதுல இருக்க உணவுகளை எடுக்க முற்படுவதையும் ஆவேசத்தோட துரத்துவதையும் நாம தினம் தினம் செய்திகள்லையும் சமூக ஊடகங்கள்லையும் பார்த்து கொண்டேதான் இருக்கோம். ஆனா சபரிமலைங்கிற பகவானுடைய நந்தவனத்திற்குள்ள பல ஆயிரம் யானைகளும் புலிகளும் இருந்தா கூட விரதமிருந்து மாலை அணிந்து இருமுடி சுமந்து வருகின்ற ஒரு பக்தரை கூட அவைகள் எதுவும் செய்வதில்லைங்கிறதுக்கு காரணம் பகவானுடைய சத்தியம் மட்டும்தான். பலமுறை மலைக்கு சென்ற பக்தர்களுக்கு ஒரு சந்தேகமே இருக்கக்கூடும். நானும் வருடா வருடம் சபரிமலை யாத்திரைக்கு போறேன், ஒரு நாள் கூட இதுவரைக்கும் எந்த விலங்கையும் கண்ணால கூட பார்த்ததில்ல. சபரிமலையில உண்மையிலேயே புலி யானை எல்லாம் இருக்கா, இல்ல நாம ஒழுங்கா விரதம் இருக்கணுங்கிறதுக்காக நம்மளை பயமுறுத்த இப்படி சொல்றாங்களான்னு சந்தேகம் கூட வரலாம். சந்தேகமே வேண்டாம். சபரிமலை காட்டுக்குள்ள மட்டும் 3000த்திற்கும் மேற்பட்ட யானைகளும் 200 முதல் 300 வரையிலான புலிகளும் இன்னும் நடமாடிக்கிட்டு இருக்குங்கிறது வனத்துறையினுடைய புள்ளி விவரம். இந்த விலங்குகள் எல்லாம் பக்தர்களாகிய நம்முடைய கண்கள்ல கூட படாம மறைந்து காற்றுக்குள்ள இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அது கலியுக வரதனான பகவான் சுவாமி ayyappan மட்டும்தான். பகவானுடைய சன்னிதானத்தினுடைய நடை அடைக்கப்பட்ட அடுத்த சில மணித்துளிகள்ல நம்பியார் மண்டபம், ஓமகுண்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அவ்வளவு நாட்களா மறைந்திருந்த காட்டுப்பன்றிகளும் பெரிய குரங்குகளும் வந்து அமர்ந்திருப்பதை இன்றளவும் நம்மால கண்களால பார்க்க முடியுது. அந்த அளவிற்கு சத்தியம் நிறைந்த மலை பகவானுடைய சபரிமலை. கேட்ட வரங்களை எல்லாம் கேட்ட மாத்திரத்திலேயே கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற தெய்வம் சபரிமலை பகவான் ayyappan. விலங்குகள் மட்டும் அந்த கானகத்திற்குள்ள இல்ல, பகவானுடைய பரிவார தெய்வங்களான பல வன தேவதைகள் பகவானுடைய அந்த 18 மலைகளையும் இன்றளவும் காவல் செய்யறாங்க. மலைகளையும் காடுகளையும் மட்டுமில்ல, பகவானுடைய வாக்கிற்கு கட்டுப்பட்டு மாலை அணிந்து பெருவழி பாதை வழியாகவும் பம்பை பாதையையும் கடந்து வருகின்ற ஒவ்வொரு பக்தர்களையும் பாதுகாப்பா மலையேற்றி கொண்டு வருகின்ற பொறுப்பு ஒவ்வொரு காவல் தெய்வத்திற்கும் பகவான் ayyappan கொடுத்திருக்காரு. இந்த தெய்வங்கள் யார் யாரு, அவர்கள் எந்தெந்த இடங்களை பாதுகாக்கிறாங்க, அவர்களுக்காக சபரிமலையில நடத்தப்படுகின்ற குருதி பூஜை பற்றி நாம போன பதிவுல முழுமையா பார்த்திருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம அதையும் போய் பாருங்க. இன்றளவும் சபரிமலை பகவானுடைய சன்னிதானத்துல நடை அடைக்கும் போது ஏற்றப்படுகின்ற அந்த ஒரு நெய் விளக்கு மீண்டும் பகவானுடைய சன்னிதானத்தை திறக்கும் வரை அணையாம எரிந்து கொண்டிருக்குங்கிறது பகவானுடைய சத்தியத்திற்கு சாட்சி. சமீபத்துல நடந்த மகர விளக்கு பூஜைக்காக பந்தள அரண்மனையில இருந்து புறப்பட்டு வந்த திருவாபரண பெட்டி சன்னிதானத்தை வந்தடைந்த கண்கொள்ளா காட்சியை நாமெல்லாம் கண்டு ரசிச்சோம். ஆனா பந்தளத்தினுடைய அரசர் பதவியில இருக்கிறவர் இன்றளவும் சபரிமலையை வந்தடைவதற்கு அனுமதி கிடையாது. பந்தள அரசருடைய பிரதிநிதி மட்டும்தான் திருவாபரண பெட்டியோட காவலுக்கு தங்கவாள் ஏந்தி வருவாரு. பந்தள அரசனுடைய பிரதிநிதி பகவானுடைய தந்தைக்கு சமமானவர்கிறதால பகவானுடைய பிரதிநிதியான சன்னிதானத்தினுடைய மேல் சாந்தி பம்பைக்கு இறங்கி வந்து பம்பையில தங்கி இருக்கக்கூடிய பந்தள அரச பிரதிநிதியினுடைய பாதங்களுக்கு பாத பூஜை செஞ்சு சபரிமலை சன்னிதானத்தை நோக்கி அழைச்சிட்டு போற நடைமுறை இன்றளவும் தொடருது. இந்த சடங்குக்கு பகவானே சன்னிதானத்தை விட்டு இறங்கி வந்து தன்னுடைய தந்தையான ராஜசேகர பாண்டியனுக்கு பாத பூஜை செய்து மேலே அழைத்து செல்கிறாருங்கிறது தான் ஐதீகம். magaravilaku poojaiகள் எல்லாம் முடிந்து பக்தர்கள் எல்லாம் பகவானை தரிசனம் செய்து முடித்து 18ஆம் படி இறங்கிய பின்பு ஒரு அற்புதமான சம்பவம் சபரிமலையில நடக்கும். அது என்னன்னா, மேல் சாந்தி உட்பட எல்லோரும் 18ஆம் படி இறங்கிய பின்பு பகவான் ayyappan ஐ பந்தள அரச பிரதிநிதி மட்டும் தன்னந்தனியா தரிசனம் செய்வாரு. இந்த தரிசனம் தந்தைக்கும் மகனுக்குமான அற்புதமான உறவை வெளிப்படுத்துகின்ற திவ்யமான நிகழ்வு. எவ்வளவு நேரம் பகவானுடைய பாசத்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ அவ்வளவு நேரம் பெற்றுக்கொண்டு விட்டு பகவான மானசீகமா ஆற தழுவிட்டு பந்தள அரச பிரதிநிதி மட்டும் தன்னந்தனியா அந்த புனிதமான 18ஆம் படிகளை இறங்கி வருவாரு. இதற்கு பின்னால பகவானுடைய திவ்யமான திருமேனி மேல திருநீர் கொட்டப்பட்டு தெய்வாதீனம் பொருந்திய பொற்கரங்கள்ல ருத்ராட்ச மாலையும் தண்டையும் ஏந்தி பகவான் நம்முடைய நலனுக்காக ஆழ்ந்த தியானம் இருக்க துவங்குவாரு. பகவான தரிசனம் செஞ்ச ஒவ்வொரு பக்தருக்கும் நிச்சயம் தெரியும், அது வெறும் சிலை மட்டும் இல்ல, பகவானினுடைய பரிபூரண ஜீவன் நிறைந்த வடிவம்னு. தன்னை பார்ப்பதற்காக தவமிருந்து வருகிற ஒவ்வொரு பக்தர்களையும் பகவான் தன் திருக்கண்களால பார்த்து நமக்கு வேண்டிய எல்லா நலன்களையும் வாரி வழங்கி கொண்டுதான் இருக்காருங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. சபரிமலை ஏறி பகவானை கண்குளிர தரிசனம் செய்த ஒவ்வொரு பக்தனும் தன் மனங்கள்ல நினைக்கிற அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? மறுபடியும் எப்போ பகவானே உன்னை பார்க்க போறேங்கிறது மட்டும்தான். அந்த ஏக்கத்தோடையே நானும் காத்திருக்கேன், நீங்களும் காத்திருங்க. ஆபத்பணாத ரட்சகனே சரணமையப்பா.